Hello friends, welcome to V Sumi's kitchen. இன்றைக்கி நம்ம சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு ஹல்வா தான் பண்ண பார்க்க போகிறோம். இதுக்கு நான் வந்து கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். நம்ம கடையில் விற்கிறது பேக்கெட் தான் வாங்கியிருக்கேன் கார்ன்ஃப்ளவர் மாவு. அதை ஒரு கப்பு எடுத்திருக்கேன். அது கூட அதே கப்பால் ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். முதல்ல ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஸ்வீட் சாப்பிடணும் போல் தோணுச்சுன்னா டக்குன்னு இதை இந்த ஸ்வீட்டை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது நல்லா தண்ணியில் கரைச்சி வச்சுக்கலாம். ஒரு விஸ்கு வச்சு கரைச்சி வச்சுக்கலாம் ரெடியாக. இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சு அதில் ஒரு கப் சர்க்கரை போட்டிருக்கேன். நல்லா ஸ்வீட் சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒன்றரை கப்பு கூட போட்டுக்கோங்க. மினிமம் ஸ்வீட் வேணுன்றவங்க ஒரு கப்பு போதும். அது அதோட ரெண்டு டம் அதே கப்பால் ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிட்ட பிறகு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி இது பாகு பதம்லாம் எதுவும் தேவையில்லை, வெறுமனே கொதிச்சா போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் தலை தலைன்னு நல்லா கொதித்து வரட்டும். தண்ணி நல்லா சர்க்கரையோடு சேர்ந்து கரைஞ்சி சர்க்கரை கரைஞ்சி கொதித்து வரட்டும். லேசாக கொதித்தாலே போதும். இது நல்லா கொதித்த பிறகு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த மாவை இதில் எடுத்து ஊற்றிடலாம், கார்ன்ஃப்ளவர் மாவை. இந்த மீன் டைம் ஒரு பிளேட் எடுத்துக்கிட்டு அதில் நெய் தடவி ரெடியாக வச்சுக்கலாம். இந்த சமயத்தில் தன் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. சர்க்கரை சர்க்கரை பாகு பதம்லாம் தேவையில்லை, கொதித்து வந்தாலே போதும். இந்த சமயத்தில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற கார்ன்ஃப்ளவர் மாவை இதில் ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு கை விடாமல் கலக்கணும். கொஞ்சம் கேப் விட்டிங்கனாலும் அது ஓரம் போய் ஒட்டி பிடிக்க ஆரம்பிச்சிடும். சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு தேவையான ஃபுட் கலர் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், உடனே அது நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு, கட்டிப்பட ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் ஒரே ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு, இனிப்பு தூக்கி கொடுக்குறதுக்காக, நல்லா டேஸ்ட் வரணுன்றதுக்காக ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்படியே கலந்து கொடுத்துட்டு இருந்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நெய், ஒரு கால் கப் நெய் கூட தேவைப்படாது, ரொம்ப கொஞ்சமாக தான் நெய் கூட தேவைப்படும். இது நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க, சீக்கிரமாக கெட்டிப்பட ஆரம்பிச்சிரும். இப்போ பாத்திரத்தை விட்டு அது கழண்டு வர ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற முந்திரி பருப்பை இதோடு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அந்த டெக்ஸ்சர் பார்த்தாலே தெரியும், முதல்ல நம்ம ஊற்றுனதுக்கும் இப்போது வெந்து வந்ததுக்கும். இதுக்கெல்லாம் ரொம்ப கொஞ்சமான டைம் தான் எடுக்கும். நம்ம வச்சுருக்கிற இன்னும் கொஞ்சம் நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இன்னும் ஏலக்காய் பொடி சேர்க்கல, நம்ம கடைசியாக சேர்ப்போம். அப்போ தான் நல்லா வாசனை இருக்கும். இன்னும் கொஞ்சம் நெய் தான் இருக்குது.
நம்ம எடுத்த கப்பாலேயே ஒரு கால் கப்பு நெய்யே போதும். இது நம்ம இப்போ ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி சே கடைசியாக சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா மணமாக இருக்கும். சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ மீதி இருக்க நெய்யையும் விட்டுடலாம். விட்டுட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எடுத்து தட்டில் கொட்ட வேண்டியது தான். கொட்டிட்டு இந்த அல்வா ஃபார்ம்லேயும் சாப்பிடலாம். அப்படியே உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் நேரம் செட் செட்டாக விட்டுட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் செட் ஆகிடும். அப்போ நீங்கள் பீஸ் போட்டும் சாப்பிடலாம். சுட சுட வேணும்னாலும் நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் அல்வா.
எங்கே போட்டான்?
நல்லா வந்துருச்சு அல்வா பதம். இப்போ நம்ம தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அந்த பாத்திரத்தை விட்டு ஒட்டாமல் வந்துடுற பதம் தான் அது, சரியான பதம். நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம அந்த பாத்திரத்தில் கொட்டிடலாம். ஆற விட்ட பிறகு நம்ம கத்தியால் கூட ஸ்பீ பீஸ் போட்டு சாப்பிட்டுக்கலாம். இல்லை நீங்கள் அந்த அல்வா ஃபார்ம்லேயே வேணும்னாலும் சாப்பிடலாம். உடனே ஒரு ஸ்வீட்டு சாப்பிடணும் போல் இருந்துச்சுன்னா இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு மட்டும் வீட்டில் இருந்துச்சுன்னா போதும். நம்ம சர்க்கரை, முந்திரி, ஏலக்காய் பொடி போட்டு ஒரு நிமிஷத்தில் அல்வா செஞ்சிடலாம், பர்ஃபி செஞ்சிடலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு, இது கராச்சி அல்வா கூட சொல்லுவாங்க. இதை நிறைய கலர் போட்டிருப்பாங்க. நான் மினிமம் தான் கலர் போட்டிருக்கு. நல்லா ஆறின பிறகு நல்லா பீஸ் பண்ணுறதுக்கு வரும். பீசஸ் எல்லாம் எடுத்து வச்சு அது கூட நீங்கள் கார்னிஷிங்க்கு பிஸ்தா, நட்ஸு எது இருந்தாலும் பாதாம் நட்ஸு சேர்த்துட்டு சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இதை நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நான் இதோட கார்னிஷிங்க்கு பிஸ்தா, கொஞ்சமாக பாதாம், முந்திரி சேர்த்துருக்கேன். இதோடு சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். Thank you friends.